ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது. நானோ சிறுமையும் துயரமும் உள்ளவன், தேவனே உம்முடைய இரட்சிப்பு எனக்கு உயர்ந்த அடைக்கலம் ஆவதாக. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? தாஸ் ஒரு சிறிய அளவில் தான் ஊசி கம்பெனியை நடத்திட்டு வந்தார். ஆனால் அது கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப பெரிய அதிகபட்ச லாபத்தை ஈட்ட ஆரம்பிச்சிச்சு. அப்படியே அவருடைய வாழ்க்கை நகர்ந்து போகும்போது ரொம்ப பெரிய பணக்காரராகவும் ஆயிட்டார் தாஸ். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த ஊசி கம்பெனியில் ஒன்று ஒன்றன் பின் ஒன்றாக ஏதோ ஒரு முரண்பாடு இருக்குதுன்னு ஒவ்வொருத்தரும் வந்து சோதனை செய்ய ஆரம்பித்தாங்க. இதை கவனித்த தாஸுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பாதி இது அப்படியே போயிடுச்சு. அதனால் அவருக்கு தேவையான பணம் கிடைக்காத மாதிரி ஆக்கிடுச்சு. இதனால் அவருக்கு நிறைய நஷ்டம் ஆக ஆரம்பிச்சிச்சு. இத்தனை வருஷங்களாக நான் செஞ்ச இந்த ஊசி கம்பெனியில் இந்த மாதிரி நஷ்டம் ஏற்பட்டதே இல்லை. இப்போது எனக்கு பயங்கரமான நஷ்டமாயிடுச்சு. இதை எனக்கு சரி பண்ணுறதுக்கு எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் ஆறு மாதமாவது ஆயிருமேன்னு அவங்களுடைய பணியாளர்கள்ட்ட திட்டம் தீட்ட ஆரம்பித்தார். அப்போது அந்த பணியாளரில் ஒருத்தர் சொன்னார், இங்கே பாருங்க சார், நீங்கள் ஊசி கம்பெனி மட்டும் ஏன் வச்சுருக்கிறீங்க? இன்னமும் நிறைய விஷயங்களை இந்த இடத்துல நீங்கள் புகுத்தலாமே அப்படின்னு சொன்னதும் மற்ற பணியாளர்களுக்கு ரொம்பவே சிரிப்பாக இருந்தது. இந்த ஊசி கம்பெனியே இப்போ மூழ்கிற மாதிரி இருக்குது, இன்னும் அடுத்தடுத்த ஒரு பிஸ்னஸை பண்ணுனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னதும், ஆனால் தாஸுக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்தது. அவர் சொன்னதில், அவங்க சொல்கிறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. ஏன்னா ஊசி பிஸ்னஸ் போனாலும் அடுத்த விதமான ஒரு கம்பெனி கண்டிப்பாக அதை எழும்ப தானே செய்யும். சரிதான், நம்ம அடுத்தது ஏதாவது ஊக்கு தயாரிக்கலாம், அப்படி இல்லாட்டினா வேறு ஏதாவது ஒரு முறையில் நம்ம தீக்குச்சியோ இல்லை தீப்பெட்டி வைக்கிற அந்த பெ தீப்பெட்டி டப்பா த தயாரிக்கலான்னு சொல்லி ஒவ்வொரு விதமான ஆலோசனை கிடைக்க ஆரம்பிச்சிச்சு அந்த தாஸுக்கு. இப்படி அவருடைய கம்பெனியில் ஒன்று ஒன்றா அவர் புகுத்த ஆரம்பித்தார். இதுலேயும் நிறைய இன்கம் டேக்ஸுன்னு சொல்லி அவருக்கு பிரியமில்லாத ஒரு ஆட்கள் வந்து அவரை இதுலேயும் நஷ்டப்படுத்தணும்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களையாக கொண்டு வந்து உள்ளே போட்டாங்க. தாஸுக்கு இது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருந்துச்சு.
என்னது இது, ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, இதில் பின்னாடி யாரோ செயல்படுறாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லி தாஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தார். அப்போது அதே கம்பெனியில் அவர் கூட பணியாளராக இருக்கிறவங்கள வந்து பேசினார். இங்கே பாருங்கள் சார், நீங்கள் ஏன் ஜெபம் பண்ணி நடத்தக்கூடாது? என்ன விதமான கம்பெனியாக இருந்தாலும் என்ன பொருட்களை நாம் பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் ஜெபம் தேவைப்படுது. நமக்கு மேலே கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் தான் நம்மளை காப்பாற்ற முடியும். மழை துளியில் எறும்பு மூழ்கிச்சுனாலும் கடலில் கப்பல் மூழ்கினாலும் இழப்பு இழப்பு தான். அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க துயரம் பெருசு தானே. எறும்புக்கு எறும்போட துயரம், கடலில் கப்பல் கவிழ்ந்துட்டேன்னு கப்பல் பயனாளிக்கு, இன்னும் கப்பலில் வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு துயரம். அதனால் நீங்கள் ஜெபம் பண்ணி ஆரம்பிங்க, எதுனாலும் சிறப்பாக இருக்கும்னு சொன்னதும் தாஸ் தன்னையே தாழ்த்த ஆரம்பித்தார். கர்த்தருக்கு முன்னாடி ஜெபம் பண்ணி எல்லாவற்றையும் சரிவர அமைச்சார். அதுக்கப்புறமா அவங்களுக்கு விரோதமாக யாரும் எழும்ப முடியாதபடிக்கு கர்த்தர் மாற்றி விட்டார். அதுக்கப்புறமா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நாம் கர்த்தருக்கு முழு இடம் கொடுத்தோன்னா நாம் சிறுமையும் துயரமும் உள்ளவர்கள் தான். ஆனால் அவருடைய இரட்சிப்பு ரொம்ப பெருசு. அவருடைய உயர்ந்த அடைக்கலத்தில் நாமளும் வகிச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக எந்த விதமான இழப்புகளும் வராது, எந்த சோர்வுகளும் இருக்காது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.